Hi friends, welcome to Relax Recipes. ஹெல்த்தியான salad recipe அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதனாலேயே நம்ம ரெகுலராக செய்கிறதில்ல. அப்படி இல்லை, ஹெல்த்தியாகவும் செய்யலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் சாலட் செய்யலாம். சின்ன பசங்க கூட போட்டி போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு salad recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக ஸ்பெஷல் வெஜிடபிள்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஈஸியாக அவைலபிளாக இருக்க வெஜிடபிள் வச்சு தான் செய்ய போகிறோம். இதில் நான் சேர்த்துருக்கிறதுல 1 2 இல்லாட்ட கூட பரவாயில்ல. கார்ன் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கேன். 3 நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். பொதுவாக எல்லா சாலட்டுக்குமே ரொம்ப மெயினானது முட்டைக்கோஸ் தான். கேபேஜ் வந்து நல்ல மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட வெள்ளரிக்காய் சேர்த்துக்க போகிறோம். வெள்ளரிக்காய் சேர்க்கையில் நீங்கள் வந்து சாலட் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. எனக்கு கிடைக்காததுனால நான் கூட்டு வெள்ளரிக்காய் வாங்கி சேர்த்துருக்கேன். தோலோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப தண்ணி விடாது, இல்லது ரொம்ப கொல கொலன்னு சாலட் ஆயிரும். கேரட் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்லைஸ் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நீள நீளமாக சேர்த்துக்கிறதா இருந்தால் ரொம்ப துருவி சேர்க்காதீங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காவும் கேரட்டும் எப்போதுமே டேஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். சில சமயம் வந்து கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும். கசப்பு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியான அளவாக சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கார்ன், அதையும் சேர்த்துடலாம். கார்ன் வேக வைக்கல நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சமாக பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். நம்ம வெள்ளை முட்டைக்கோஸ் வந்து நிறைய சேர்த்ததுனால இது வந்து கொஞ்சம் கம்மியான அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லை நீங்கள் இதை ஜாஸ்தி பண்ணிவிட்டு அதை குறைவாக சேர்த்துக்கிட்டாலும் சரி. இப்போ எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பும் புளிப்பும் கலந்த மாங்காய். இதை நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக பொடியாக கட் பண்ணாதீங்க, ஏன்னா இதை சாப்பிடையில வாயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சேர்க்கையில் ஸ்கின் வந்து லைட்டான தோல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருந்ததுன்னா நீங்கள் தோலோடு சேர்த்துக்கோங்க. சில மாங்காய் வகைக்கு கனமாக இருக்கும், அப்படி இருக்கிறதா இருந்தால் தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். உடனே பரிமாறுவீங்க அப்படின்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பரிமாறுவீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுட்டு பரிமாறதுக்கு முன்னால் உப்பு சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காயெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுரும். இந்த சாலட்டில் நான் வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. ஒரு அரை மூடி எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எதுக்காக வெங்காயம் சேர்க்கலை அப்படின்னா, நீங்கள் சாலட்டில் வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடைசியாக ஸ்லைஸ் பண்ணி மேலே வச்சு பரிமாறிடுங்க. நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா வெங்காயத்தோட வாசம் வந்து ரொம்ப டாமினேட்டிங் ஆயிரும். மொத்தமாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணையில் வந்து வெங்காயத்தோட ஸ்மெல் தான் தெரியும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த உப்பும் எலுமிச்சப்பழச்சாறு எல்லா இடத்துலையும் படணும். இதில் வந்து நான் பேசிக்காக இருக்கிறத மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பசங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளரிக்காய், நம்ம மாங்காய்லாம் சேர்த்துருக்கோம். இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உப்பில் ஊற வச்ச ஆலிவ் இருக்கும் பார்த்தீங்களா, ஆலிவ் ஸ்லைசஸ், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஆரஞ்சு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தி வெர்ஷனாக பண்ணுறதுனால மயோனைஸ், க்ரீமு எதுவுமே நான் சேர்க்கலை. அதெல்லாம் இதுக்கு தேவையே படாதுங்க. நம்ம போட்டிருக்க இந்த வெஜிடபிளோட மிக்சிங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வெள்ளரிக்காய் ஸ்லைசஸ், அப்புறம் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஒரு 3 ஸ்லைஸ் வந்து எலுமிச்சை பழமும் வச்சுடுங்க. வச்சு பரிமாறி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் Relax Recipes பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.